Coca-Cola Pepsi-க்கு புது ஆப்பு, கோலாவை அறிமுகப்படுத்திய சவுதி அரேபியா. சவுதி அரேபியா மிலாஃப் கோலா என்ற புதிய பேரிச்சம்பழ அடிப்படையிலான கோலாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது இயற்கையான இனிப்பு மற்றும் ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது என்றும் சொல்லப்படுகிறது. உலகின் மிகப்பெரிய குளிர்பான நிறுவனங்களான Coca-Cola மற்றும் பெப்சி ஆகியவை சவுதி அரேபியாவில் இருந்து எதிர்பாராத போட்டியை எதிர்கொள்ளக்கூடும் என்றே நாம் கூறலாம். ஏனெனில் சவுதி அரேபியா அதன் சொந்த புதுமையான பானத்தை அறிமுகப்படுத்துகிறது. மிலாப் கோலா என்று பெயரிடப்பட்ட இந்த புத்துணர்ச்சியூட்டும் புதிய பானம் பேரிச்சம்பழத்தில் தயாரிக்கப்பட்ட உலகின் முதல் கோலா என்ற பெருமையை ஏற்கனவே பெற்றுள்ளது. மிலாப் கோலா ஆனது சவுதி அரசாங்கத்தின் பொது முதலீட்டு நிதியத்தின் PIF துணை நிறுவனமான துரத் அல் மதீனா மூலம் உருவாக்கப்பட்டு தொகுக்கப்பட்டது. இந்த அற்புதமான பானம் மற்றொரு சோடா அல்ல, இது பாரம்பரிய கோலாக்களுக்கு ஆரோக்கியமான மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு மாற்றாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. மிலாப் கோலாவை வேறுபடுத்துவது செயற்கை இனிப்புகள் அல்லது பதப்படுத்தப்பட்ட சர்க்கரைகளுக்கு பதிலாக உயர்தர உள்நாட்டில் கிடைக்கும் பேரிச்சம்பழங்களை நம்பியிருப்பதுதான். அது மட்டுமின்றி இயற்கையான சர்க்கரைகள், உணவு நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய தாதுக்கள் ஆகியவற்றால் நிரம்பிய பேரிச்சம்பழங்கள் இந்த பிசி பானத்தை சுவை மற்றும் ஆரோக்கியத்தின் கலவையாக மாற்றுகின்றன. வழக்கமான கோலாக்களைப் போலில்லாமல் வெற்று கலோரிகளை வழங்குவதாக விமர்சிக்கப்படுகிறது. மிலாப் கோலா என்பது இயற்கையாகவே இனிப்பான விருப்பமாகும். இது அதன் புத்துணர்ச்சியூட்டும் சுவையுடன் பல ஊட்டச்சத்து நன்மைகளையுமே வழங்குகிறது. சர்வதேச உணவு பாதுகாப்பு தரங்களுக்கு இணங்க தயாரிக்கப்படும் இந்த பானம் சவுதி அரேபியாவின் நிலைத்தன்மை மற்றும் பொருளாதார பல்வகைப்படுத்தல் இலக்குகளுடன் இணைந்து தரத்தை உறுதி செய்கிறது. உள்நாட்டில் வளர்க்கப்படும் பேரிச்சம்பழங்களை பயன்படுத்துவதன் மூலம் மிலாப் கோலா ராஜ்யத்தின் இறக்குமதி மற்றும் புதைபடிவ எரிபொருள் அடிப்படையிலான வருவாயை நம்பியிருப்பதை குறைக்க உதவுகிறது. துரத் அல் மதீனா மிலாப் கோலாவின் உற்பத்தியை விரிவுபடுத்தவும் எதிர்காலத்தில் உலகளவில் பானத்தை கிடைக்கச் செய்யவும் திட்டமிட்டுள்ளது. சுகாதார நலன்கள், நிலைத்தன்மை மற்றும் உள்ளூர் சுவை ஆகியவற்றின் தனித்துவமான கலவையுடன் மிலாப் கோலா சவுதி அரேபியாவின் பாரம்பரிய எண்ணெய் அடிப்படையிலான பொருளாதாரத்திற்கு அப்பால் புத்தாக்க முயற்சிகளில் ஒரு குறிப்பிடத்தக்க படியை குறிக்கிறது. இந்த சூழல் உணர்வுள்ள பானம் உலகளாவிய குளிர்பான சந்தையில் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.